இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? விடை 4. 32. தம் உயிர்போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. இந்த பாடலில் ஏவல் என்பதன் பொருள் என்ன? விடை தொண்டு. 33. பராபரக் கண்ணி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை தாயுமானவர். கண்ணி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? விடை 2. கலீல் கிப்ரான் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை லெபனான். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? விடை 6. ஆசிய ஜோதி நூலின் ஆசிரியர் யார்? விடை கவிமணி. தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர்? விடை 20ஆம் நூற்றாண்டு. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? விடை ஆசிய ஜோதி. வள்ளலார் எந்த ஊரில் சத்திய தர்மசாலையை நிறுவினார்? விடை வடலூர். 41. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் இவை யாருடைய அடிகள்? விடை வள்ளலாருடைய அடிகள். 42. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்ற பாடலை எழுதியவர் யார்? விடை அன்னை தெரசா. அன்னை தெரசாவிற்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. விடை அமைதி. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? விடை குழந்தைகளை பாதுகாப்போம். பொறுத்துக. வள்ளலார் அன்பு காட்டியவர், கைலாஷ் சத்யார்த்தி வள்ளலார், கைலாஷ் சத்யார்த்தி, அன்னை தெரசா. இதுக்கு விடை பார்க்கலாம். 2, 3, 1. வள்ளலார் பசிப்பினி போக்கியவர், கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர், அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். 46. கலங்கரை நூலின் ஆசிரியர் யார்? விடை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். 47. தூண் என்னும் பொருள் தரும் சொல் எது? விடை மதலை. 48. உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? விடை கடல். உச்சி என்னும் பொருள் தரும் சொல் எது? விடை சென்னி. ஞெகிழி என்பதன் பொருள் என்ன? விடை தீச்சுடர். ஞெகிழி என்பதன் பொருள் என்ன? விடை தீச்சுடர். நன்றி, வணக்கம்.